இந்த பிளான்ட் பேர் லெமன் கிராஸ். இந்த பிளான்ட் ஆகட்டும், இந்த துளசி ஆகட்டும், ரோஸ்மெரி ஆகட்டும், இந்த ஓமவல்லி ஆகட்டும், இந்த வெத்தலை செடி ஆகட்டும், இது எல்லாமே பேசிக்காக எல்லார் வீட்லேயும் இருக்கிறது. இதுக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறதில்ல. அதுக்கு அதுக்கு பதிலாக இந்த செடியை வந்து என்ன மாதிரி தொட்டியை சூஸ் பண்ணி என்ன மாதிரி பாட்டிங் மிக்ஸில் எப்படி பிளான்ட் பண்ணணுன்றதை இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நர்சரியில் வாங்குறப்ப இது போல் ஒரு கவரில் தான் வரும். இந்த கவர்லேருந்து நம்ம வெளியே எடுத்துட்டோம். இது போல் ஒரு பாட்டில் வைக்க போகிறோம். டுவெல் பை டுவெல்ன்ற பாட் இது. இந்த பாட்டில் நிறைய ஹோல்ஸ் கீழே போட்டிருக்கோம். ரெண்டு ஹோல்ஸ் தான் வரும், ஆனால் அது பத்தாது. இது போல் நிறைய ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. உங்களுக்கு டவுட் வரும், இதில் மண்ணெல்லாம் வெளியே போயிருமேன்ட்டு. அதுக்கு பதிலாக தான் இந்த கிளாத் கொடுத்துருக்கோம். இது பேர் ஜியோ டெக்ஸ்டைலு. இதை வச்சு இந்த ஹோல்ஸை கவர் பண்ணிடுறோம். கவர் பண்ணதுக்கப்புறம் எஃப்எஃப் பாட் மிக்ஸை இது போல் பாட் மிக்ஸை உள்ளே போடுறோம். உள்ளே போட்டு செடியை வைக்க போகிறோம். மேலே எஃப்எஃப் பாட் மிக்ஸை நான் ஃபில் பண்ணிட்டேன். ஃபில் பண்ணதுக்கப்புறம் இப்போ இந்த செடியை வந்து உள்ளே நட போகிறேன். நட்டுட்டு நம்மளுடைய எக்ஸ்ட்ரா இந்த எஃப்எஃப் பாட் மிக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த கண்ணுக்கு மேலே, இந்த கண்ணு ஏற்கனவே வந்து ஒரு மண்ணோடு தான் வரும். அந்த மண்ணுக்கு மேலே ஒரு இன்ச் மண் வர மாதிரி நம்ம வந்து எக்ஸ்ட்ரா சாயிலை ஃபில் பண்ணணும். அப்படி பண்ணாதான் இந்த செடி வந்து ரொம்பவே குவாலிட்டியாக வந்து வளர்ந்து வரும். ஸோ கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு செடி வாங்கிட்டு வந்து நீங்கள் நடும்போது இந்த விஷயங்கள் ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் அந்த கவரோட வச்சுருவாங்க. அப்படி இல்லைன்னா இந்த செடி வைக்கிறப்ப ரொம்ப ஆழமாக வச்சுருவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த மண் வந்து மேலே தெரிகிற மாதிரி வைப்பாங்க. ஸோ அப்படிலாம் பண்ணக்கூடாது. நான் இப்போ கொஞ்சம் நிறைய மண் தான் போட்டிருப்பேன். இப்படி குலுக்கி ஷேக் பண்ணேன்னா அந்த மண் கீழே போயிடும். ஸோ இந்த செடி வந்து பர்ஃபெக்டாக வச்சுருக்கோம். ஸோ இதை வளர்ந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்றது கூட நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு இது போல் தொட்டிகளில் செடி வளர்க்க பிடிக்குமா? அப்போ இந்த விஷயத்தை கவனத்தில் வச்சுக்கோங்க. இது போல் தொட்டி வாங்குறப்ப அடியில் வந்து எவ்வளோ ஹோல்ஸ் இருக்குன்னு பாருங்கள். அப்படி ஹோல்ஸே இல்லைன்னா நான் இப்போ போட்டிருக்க மாதிரி இது போல் நிறைய ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. ஒன்று, இந்த ஹோல்ஸ் போடுறதுக்கு நீங்கள் வந்து வீட்டில் நல்ல ஒரு பெரிய ராடு வந்து நல்லா சுட வச்சு ஹோல்ஸை ஏற்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா மிஷின் இருந்துச்சுன்னா மிஷினில் வந்து இது போல் இது போல் ஹோல்ஸ் போடலாம். ஸோ இப்படி ஹோல்ஸ் போட்டு கிட்டத்தட்ட எவ்வளோ ஹோல்ஸ் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இந்த அளவுக்கு ஹோல்ஸ் நீங்கள் போட்டிருந்தா தான் நீங்கள் வைக்கிற செடிக்கு வேர் அழுகலுன்ற பிரச்சனை வந்து வராது. ஒரு ஹோல்ஸ் இருக்கிறப்பயே அதை அது வழியே ஏகப்பட்ட மண் வெளியே போகுது. இவ்வளோ ஹோல்ஸ் வச்சுக்கிட்டு அதில் எப்படி மண் போகாமல் செடி வளர்க்குறதுன்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதுதான் இந்த ஜியோ டெக்ஸ்டைல். இந்த ஜியோ டெக்ஸ்டைல் என்ன பண்ணுதுன்னா, கீழே இவ்வளோ ஹோல்ஸ் இருந்தாலுமே இது வழியாக நம்ம போட்டிருக்க மண்ணில் இருக்க சத்தாகட்டும் அந்த மண்ணாகட்டும் எதையுமே வெளியே போக விடாது. நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ஹோல்ஸ்க்கு மேலே இந்த ஜியோ டெக்ஸ்டைல் கிளாத்தை வந்து ப்ராப்பராக செட் பண்ணிடணும். செட் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் சாயிலை ஃபில் பண்ணி நம்ம செடியை வச்சோம்னா அந்த செடி வந்து ரொம்பவே அருமையாக வளரும். ஏன்னா அந்த மண்ணில் இருக்க சத்து வந்து இந்த ஜியோ டெக்ஸ்டைல் வந்து ஃபில்ட்ரு பண்ணிடும், வெளியே போக விடாது. அது எல்லாமே இந்த தொட்டிலேயே ரீட்டைன் பண்ணி வச்சுக்கும். அதனால இந்த செடிகள் எல்லாமே அற்புதமாக வளரும். எக்ஸஸாக இருக்கிற தண்ணி கண்டிப்பாக வெளியே போய் தான் ஆகணும். அதுக்கு இவ்வளோ ஹோல்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு தேவை தான். ஸோ இவ்வளோ ஹோல்ஸ் போட்டு நீங்கள் செடி வளர்க்குறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை நிறைய தடவை தொட்டியில் செடி வச்சும் அந்த செடி வளரலன்னு நினைக்கிற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த ஜியோ டெக்ஸ்டைல் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு கிளாத்து தான். ஆனால் இது மண்ணுக்குள்ளே இருந்தாலுமே கத் கிட்டத்தட்ட பத்து வருஷமானாலுமே மக்கி போகாது. இதுக்காக தான் இந்த ஜியோ டெக்ஸ்டைல் தயாரிக்கிறாங்க. இது தொட்டியில் செடி வளர்க்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஜியோ டெக்ஸ்டைல் உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட்டில் ஜியோ டெக்ஸ்டைல்னு டைப் பண்ணி மெசேஜ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜியோ டெக்ஸ்டைல்னு டைப் பண்ணி ஒரு மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு இந்த ஜியோ டெக்ஸ்டைலை கொரியர் மூலிமா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நாங்கள் அனுப்பி வச்சிட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் Ganga Organic Farms சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. உங்களுக்கு மூலிகை செடி பிடிக்குமா அப்படின்னா இந்த ஒரு கலெக்ஷன் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே இருக்கிறது வந்து தூதுவளை, நிறைய முள் இருக்கும், சளிக்கு நல்லது. இங்கே இருக்கிறது லெமன் கிராஸு. இது வந்து நிறைய பேர் வந்து டீ போட்டு சாப்பிடுவாங்க. இந்த காஞ்ச லீவ்ஸ் எல்லாம் வச்சு டீ போட்டு சாப்பிடுவாங்க, நல்ல வாசனையாக இருக்கும். இங்கே இருக்கிறது பார்த்திங்கன்னா வெத்தலை. வெத்தலையை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அடுத்தது ஓமவல்லி. இதுவுமே பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணம் உள்ளது. இதை நம்ம வெறும் வாயில் சாப்பிட்டோம்னா சளிக்கு நல்லது. அடுத்தது ரோஸ்மரி. இது ஜஸ்ட் இப்படி பண்ணிவிட்டு நம்ம ஸ்மெல் பண்ணி பார்த்தாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதோட அரோமாவே. நிறைய பேர் வந்து குக் பண்ணுறப்ப சமைக்கிறப்ப சாப்பாடோடு சேர்த்து இந்த லீவ்ஸை கொஞ்சம் போட்டு சமைப்பாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது துளசி. ஸோ இந்த ஒரு அஞ்சு பிளான்ட், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, கிட்டத்தட்ட ஒரு ஆறு பிளான்ட் இருக்குது. ஸோ பிகினிங்கில் நீங்கள் வந்து ஒரு ஹெர்பல் கார்டன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு ஆறு பிளான்ட்டை வந்து உங்களோட லிஸ்ட்டில் வச்சுக்கோங்க. இது இல்லாமல் இன்னும் நிறைய பிளான்ட்ஸ் இருக்குது ஹெர்பலில். இந்த ஆறு பிளான்ட்ஸ் வந்து ரொம்பவே முக்கியமான பிளான்ட்ஸு. ஸோ கண்டிப்பாக இதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.